சாற்றி சேர்ந்தது புண்ணிய மலர்கள், சாற்றி சேர்ந்தது புண்ணிய மலர்கள் நின் பதம் சாற்றி சேர்ந்தது புண்ணிய மலர்கள் நின் பதம் சாற்றி சேர்ந்தது புண்ணிய மலர்கள் நின் பதம் தீற்றி சந்தனமும் யாம் துதிக்கும் செந்தளிர்கள் தீற்றி சந்தனமும் யாம் துதிக்கும் செந்தளிர்கள் சாற்றி சேர்ந்தது புண்ணிய மலர்கள் நின் பதம் தீற்றி சந்தனமும் யாம் துதிக்கும் செந்தளிர்கள் சாற்றி சேர்ந்தது புண்ணிய மலர்கள் நின் பதம் தீற்றி சந்தனமும் யாம் துதிக்கும் செந்தளிர்கள் போற்றியாம் சரணடையும் கமல பொற்பாதம். ஆ போற்றியாம் சரணடையும் கமல பொற்பாதம் போற்றியாம் சரணடையும் கமல பொற்பாதம் போற்றியாம் சரணடையும் கமல பொற்பாதம் தேற்றி எம்மை ஊக்குவிக்கும், தேற்றி எம்மை ஊக்குவிக்கும், தேற்றி எம்மை ஊக்குவிக்கும் தெய்வீக பூங்கழல்கள் தேற்றி எம்மை ஊக்குவிக்கும் தெய்வீக பூங்கழல்கள் போற்றியாம் சரணடையும் கமல பொற்பாத் தேற்றி எம்மை ஊக்குவிக்கும் தெய்வீக பூங்கழல்கள் ஏற்றி அடியவர் வணங்கும் சீரா இணையடிகள் ஏற்றி அடியவர் வணங்கும் சீராம் இணையடிகள் சீராம் இணையடிகள் ஏற்றி அடியவர் வணங்கும் சீராம் இணையடிகள் ஏற்றி அடியவர் வணங்கும் சீராம் இணையடிகள் ஆற்றி பெரும் தவமும் எமை தள்ளாத புண்டரீகம் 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 ஆற்றி பெரும் தவமும் எமை தள்ளாத புண்டரீகம் ஆற்றி பெரும் தவமும் எமை தள்ளாத புண்டரீகம் ஏற்றி அடியவர் வணங்கும் சீரா இணை அடிகள் ஆற்றி பெரும் தவமும் எமை தள்ளாத புண்டரீகம் மாற்றி யாம் நினைக்க வையாதருளும் பொன்மலர்கள் மாற்றி யாம் நினைக்க வையாது அருளும் பொன் மலர்கள் மாற்றி யாம் நினைக்க வையாது அருளும் பொன் மலர்கள் மாற்றி யாம் நினைக்க வையாது அருளும் பொன் மலர்கள் என போற்றிட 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 மாற்றி யாம் நினைக்க வையாதருளும் பொன்மலர்கள் என போற்றிட எம்மேல் விழுந்தது குரு பார்வை, எம்மேல் விழுந்தது குரு பார்வை, எம்மேல் விழுந்தது குரு பார்வை, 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 குரு பார்வை. ஹரஹர சங்கர எனும் உயர் நாமம் தினம் பாடியே இங்குயர்வோம் நாமும். ஜெய ஜெய சங்கர என்றினியேனும் தினம் துதித்து வளர்வோம் மேன்மேலும். ஹரஹர சங்கர எனும் உயர் நாமம் தினம் பாடியே இங்குயர்வோம் நாமும். ஜெய ஜெய சங்கர என்றினியேனும் தினம் துதித்து வளர்வோம் மேன்மேலும். தினம் துதித்து வளர்வோம் மேன்மேலும். தினம் துதித்து வளர்வோம் மேன்மேலும் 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 வளர்வோம். மேன்மேலும் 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 வளர்வோம். மேன்மேலும் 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 வளர்வோம்.